கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை குறித்து கடந்த ரெண்டு பாகங்களிலே உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் குறைவுபடாத ஆசீர்வாதம் என்பதை நம்ம முதலாவது பாகத்துல தியானித்தோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அமிலத்தக்கதான ஆசீர்வாதம் என்பதை குறித்து இரண்டாவது பாகத்துல நம்ம தியானித்தோம். இன்றைக்கு யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதுல பதினோராவது வசனத்தின் பின்பாகத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, இயேசு எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேண்டிய மட்டும் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவருடைய ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்த வசனம் பன்னிரெண்டாவது வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு என்பதாக பார்க்கிறோம். இந்த சம்பவம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். ரெண்டு மீனையும் ஐந்து வார்கோதுமை அப்பங்களை வைத்து ஐயாயிரம் புருஷர்களை ஆண்டவர் போசித்து வேண்டிய மட்டும் அவர்களை போசித்து நடத்தினார் என்ற சம்பவத்தை நாம் இந்த அதிகாரங்களிலே நம்ம வாசிக்கிறோம். தேவன் நம்மளை வேண்டிய மட்டும் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர். ஒருவேளை உங்களுடைய வருமானம் ஒருவேளை போதாமல் காணப்படலாம், ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் குறைவுபட்ட நிலைமையிலே காணப்படலாம். தேவன் உங்களை வேண்டிய மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஐயாயிரம் புருஷர்கள் அப்படின்னா ஸ்திரீகள் எத்தனை பேர் இருந்திருப்பார்கள், சிறு குழந்தைகள் எத்தனை பேர் இருந்திருப்பார்கள். கிட்டத்தட்ட நிறைய பேரை அந்த அப்பங்களையும் மீனையும் வைத்து ஐயாயிரம் பேருக்கு அதிகமான ஜனங்களை போசிக்கிற வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்து உங்களை மகிழ பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அதற்கு ஆண்டவர் செய்த எதிர்பார்த்த ரெண்டு காரியங்களை உங்களுக்கு முன்பதாக வைத்து உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கு கொள்ளலாம் என்று கேட்டு இயேசு அவனை சோதிக்கும்படியாக இப்படி அவர் கேட்டார். யோசித்து பாருங்க, ஐயாயிரம் பேர் சாப்பிடணும்னா எவ்வளோ பிளான் பண்ணணும், எவ்வளோ காரியங்களை திட்டமிட வேண்டும். இந்த சூழ்நிலையில ஒரு சோதிக்கப்பட்ட நிலைமையோடு இந்த பிலிப்பு காணப்படுகிறதை பார்க்கிறோம். சில நேரத்துல நம்ம நம்மளே சோதிக்கப்படுகிறோம், சில நேரத்துல ஆண்டவரே நம்மளை சோதிக்கிறதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர் இந்த பிலிப்புவை சோதிக்கும்படியாய் இவர்களுக்கு கொல்லத்தக்கதாக அப்பங்களை எங்க கொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். ஒரு சோதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில அல்லது ஒரு தடுமாறின ஒரு நிலைமையில இந்த பிலிப்பு காணப்படுகிறதை வேத புஸ்தகத்தில் பார்க்கிறோம். இந்த சோதனை குறித்து தான் யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோதனை வரும் பொழுது நிறைய நேரத்துல துவண்டு விடுகிறோம், நிறைய நேரத்துல பின்மாற்றம் அடைந்து விடுகிறோம், நிறைய நேரத்துல நம் நொறுக்கப்படுகிறோம், நிறைய நேரத்துல நாம் வெறுத்து தள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலையில கடந்து போகிறோம். ஆனா சோதனை வந்து ஆண்டவர் நம்மளை பொன்னாய், ஆண்டவர் நம்மளை மகிமையாய் மாற்றக்கூடிய ஒரு காரியம், ஒரு ஒரு பாத்திரமாய் நம்மளை வளைந்து கொள்ளுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல பிலிப்பு அவன் சோதிக்கப்படுகிறான் என்றால் தேவன் பிலிப்புவை வைத்து அந்த ஐயாயிரம் பேர் நடுவில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வதற்குத்தான் அவன் சோதிக்கப்பட்டான். ஆகவே சோதனையை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. சோதனையை ஆண்டவர்கிட்ட ஜெயமாய் மாற்றுவதற்கு பலன் தாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். இரண்டாவதாக, ஆண்டவர் திருப்தி அடையத்தக்கதாக அல்லது வேண்டிய மட்டும் கொடுக்கத்தக்கதாக ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமேயானால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற இன்னொரு காரியங்கள் யோவான் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அந்திரேயா சொல்லுகிறான், ஆண்டவரே, இங்கு ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு சிறு மீன்களும் அல்லாமல் இத்தனை ஜனங்களுக்கு அது எம்மாத்திரம் என்று கேட்கிறான். இவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் சரியான ஸ்டேட்மெண்ட் தான். ஒரு குட்டி பையன் இருக்கிறான், அவனுடைய கையில ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் ரெண்டு சிறு மீன்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இந்த அந்திரேயா ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு முடிச்சிருக்கணும். ஆனா அவன் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறான் பாருங்க, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்று அந்திரேயா சொல்லுகிறான். எனக்கு அன்பானவர்களே, நம்ம சில நேரத்துல எது அற்பமாக காணப்படுகிறதோ, எது நம்மளுடைய மனிதனுடைய பார்வைக்கு அற்பமா இருக்கிறதோ அதை கொண்டுதான் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்கிறார். அவன் எம்மாத்திரம் அப்படிங்கிறான். அவன சிறுவனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் மீன்களும் அந்திரேயா பார்வைக்கு அது ஒரு அற்பமாக காணப்பட்டது. இவைகள் எல்லாம் ஐயாயிரம் புருஷர்கள் சாப்பிடுவதற்கு எம்மாத்திரம் என்று கேட்கிறான். ஒருவேளை நீங்க மனிதர்களுடைய பார்வைக்கு ஒரு அற்பமாக நீங்க காணப்படலாம். நீங்க மனிதர்களுடைய பார்வைக்கு ஒதுக்கி தள்ளப்பட்ட ஒரு பாத்திரமாக காணப்படலாம். மனிதர்களுடைய பார்வைக்கு நீங்கள் அற்பமானவர்களாக காணப்படலாம். ஆனா உங்களை வைத்துதான் தேவன் ஐயாயிரம் பேரை போஷிக்கத்தக்கதாக வேண்டிய மட்டும் அற்புதங்களை செய்யத்தக்கதாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் எம்மாத்திரம். நீங்க என்னைக்கு ஆண்ட எம்மாத்திரமான அந்த காரியம், மனுஷர்களால எம்மாத்திரம் எனப்பட்ட அந்த அற்ப காரியம் தேவனுடைய பார்வையில் அல்லது தேவனுடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது அது மகிமையாய் மாற்றப்படுகிறது. நான் சோதிக்கப்பட்ட பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க எம்மாத்திரமா இருக்கலாம், கடன்காரனாக இருக்கலாம், எல்லாராலும் குடும்பத்தாரால எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். நீங்க உங்களை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் எம்மாத்திரம், இந்த அற்புதத்தை நீர் செய்வதற்கு நான் எம்மாத்திரம்னு ஒப்பு கொடுங்க. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு சிறுமீனையும் வைத்து பன்னிரண்டு கூட நிறைய மிகுதியாக எடுத்த அதே வல்லமை இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தை, இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளை நிரப்ப விரும்புகிறது. வேண்டிய மட்டும் என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கலாமா? எல்லாரும் தலைகளை தாழ்த்தி, ஆண்டவரே வேண்டிய மட்டும் என்னை ஆசீர்வதியும். நம்ம ஜெபிக்க போகிறோம். தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். என்னை வேண்டிய மட்டும் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி யார் யாரெல்லாம் உம்முடைய பாதத்துல ஜெபிக்கிறார்களோ வேண்டிய மட்டும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் திருப்தி அடைந்து பன்னிரண்டு கூடை நிறைய எடுத்தது போல உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைவாக வருவதாக. ஒருவேளை சோதனைகளில நாங்கள் மேற்கொள்ள முடியாமல் சோதனையில நாங்கள் ஆண்டவரே அமிழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த சோதனை நடுவில் நம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்வீராக. இவைகளை எம்மாத்திரம் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர், ஒருவேளை நாங்க மனிதர்களுடைய பார்வையில எம்மாத்திரமாய் இருக்கலாம், எங்களுடைய ஊழியங்கள் எம்மாத்திரமாய் இருக்கலாம், எங்கள் குடும்பங்கள் எம்மாத்திரமாய் இருக்கலாம். கர்த்தர் எங்களை கொண்டு தேசத்துல, பட்டணத்துல, திருச்சபையில, குடும்பங்களில மகிமையான எழுப்புதலை, மகிமையான அற்புதங்களை கர்த்தர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சகல நன்மைகளும் உம்முடைய பிள்ளைகளுடைய இல்லத்தை தேடி, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரை சரீரத்தை தேடி சகல ஆசீர்வாதங்களும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் புறப்பட்டு வருவதாக. ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதி கன மகிமை உமக்கு தருகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.